அம்பாறை மாவட்ட மக்களின் கோரிக்கையை ஏற்று இராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன் அம்பாறை மாவட்டத்திற்கு விசேட விஜயம். அம்பாறை மாவட்டத்தில் அரசியல் பிரதிநிதித்துவங்களை இழந்து தமிழ் சமூகம் சார்ந்த ஸ்திரமற்ற அரசியல் பிரதிநிதித்துவமின்றி அரச நிர்வாக சேவைகளிலும் அபிவிருத்தி சார் நிதி பங்கீடு உள்ளிட்ட பல்வேறு புறக்கணிப்புகளுக்கும் உள்ளாகி தமது கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களில் தளர்வு நிலைகளை எதிர்கொண்டு நில நிர்வாக இருப்பை இழந்து வரும் அம்பாறை மாவட்ட மக்கள் தமது பிரதேசங்களுக்கு வருகை தருமாறு முன்வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி இராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தன் அம்பாறை மாவட்டத்திற்கான விசேட விஜயத்தினை முன்னெடுத்திருந்தார். இதன் போது முன்னதாக பாண்டிருப்பு வடபத்திரகாளியம்மன் ஆலயத்திற்கு விஜயம் செய்த இராஜாங்க அமைச்சர் வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்ததோடு பாண்டிருப்பு ஆலய பரிபாலன சபை உள்ளிட்ட பொது அமைப்புகளால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மக்கள் சந்திப்பில் பங்கேற்றிருந்தார். இதன்போது தமது கிராமத்தில் நிலவும் பல்வேறு வளப்பற்றாக்குறைகள் மற்றும் காணி பிரச்சினைகள், வாழ்வாதார தேவைகள் உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய தேவைகள் தொடர்பாக ஆலய நிர்வாகிகள் உள்ளிட்ட பொது அமைப்புகளின் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களால் இராஜாங்க அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டிருந்தது. மேலும் தமது கிராமத்தில் மிக நீண்ட காலமாக செப்பனிடப்படாமல் உள்ள அத்தியாவசிய வீதிகளை செப்பனிட்டு தருமாறும் கோரிக்கை முன்வைத்திருந்தனர். இதன்போது இராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன் இவ்வாறு கருத்து தெரிவித்திருந்தார்.
பட்டறிவிலே சுயமாக உருவாகிய ஒரு இயக்கம் தான் Tamil Makkal Viduthalai Pulikal. நாங்கள் அம்பாறை மாவட்டத்திலே வந்து எங்களுடைய படைச்சத்திலே எங்கள் ஆணை கேட்கவில்லை. ஒரு முறை 2008ஆம் ஆண்டு ஆணை கேட்டோம், மாநகரை கைப்பற்றினோம், 3 ராஜாக்கள் வந்தார்கள். ஆனாலும் அந்த ஆணையை பயன்படுத்தி நாங்கள் எங்கும் வீடடிக்கவில்லை. ஒரு உறுதியான தளம் மண்டல மாவட்டத்தில் இடப்பட்டிருக்கிறது. அந்த அத்திவாரத்தில் ரெண்டு ஒன்றுதான், கிழக்கு மாகாணத்தினுடைய எதிர்காலத்தை திட்டமிட வேண்டிய ஒரு பொறுப்பு மிக்க இயக்கமாக நாங்கள் பட்ட கஷ்டம் துன்பங்களை எங்கள் அடுத்த சந்ததி கடத்தக்கூடாது என்றால் ஒரு மக்கள் கூட்டமாக, ஒரு ஜனநாயக இயக்கமாக சந்தர்ப்பங்களை எப்படி உருவாக்கிக் கொள்வது என்பதில் தான் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும், சிந்திக்க வேண்டும். முக்கியமாக சில வீதிகள் தேர்தலுக்கு முன்னர் செய்வதற்கான ஏற்பாடு செய்து அதுக்கான ஒரு அளவு விஜயமாக கூட இருக்கும். ஆரம்பிப்போம். பல விடயங்களுக்கான வீதிகள் ஆரம்பிக்க வேண்டும். அம்பாறையிலும் மிக விரைவாக நிர்வாக பொது விடயங்களிலே நாங்கள் கவனம் செலுத்துவதற்கு முடிவெடுத்திருக்கிறோம். அந்த முடிவுக்கும் இளைஞர்களும் பொதமைப்புகளும் ஆதரவை நல்க வேண்டும்.
அத்தோடு காரைதீவு கிராமத்துக்கு விஜயம் செய்திருந்த இராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன் காரைதீவு கண்ணகி அம்மன் ஆலயத்தில் வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்ததோடு காரைதீவு சுவாமி விபுலானந்தர் மண்டப நிர்வாகிகளின் அழைப்பை ஏற்று சுவாமி விபுலானந்தர் வாழ்ந்த நினைவிடமான சுவாமி விபுலானந்தர் மண்டபத்திற்கு சென்றிருந்ததோடு குறித்த நிர்வாகிகளால் முன்னெடுக்கப்பட்டு வரும் சமய சமூக அறப்பணிகள் தொடர்பில் இராஜாங்க அமைச்சருக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் அவற்றை விஸ்தரிப்பதற்கு தேவையான வளப்பற்றாக்குறைகள் தொடர்பில் இராஜாங்க அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. அத்தோடு தங்களால் நிர்வகிக்கப்பட்டு வரும் அறநெறி பாடசாலைகள், அதன் செயற்பாடுகள், ஆசிரியர்களின் கொடுப்பனவு பிரச்சினைகள் தொடர்பிலும் கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. இதன்போது நிர்வாகிகளால் சுவாமி விபுலானந்தரின் உருவப்படமும் இராஜாங்க அமைச்சர் அவர்களுக்கு பரிசளிக்கப்பட்டிருந்தது. அன்றைய தினம் அம்பாறை திருக்கோவில் கல்வி வலயத்திற்குட்பட்ட ஆலையடி வேம்பு கல்வி கோட்டத்தில் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்விலும் இராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருந்தார். Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் செயற்குழு உறுப்பினர் தானா நவநீத ராஜா தலைமையில் ஆலையடி வேம்பு கலாச்சார மண்டபத்தில் கட்சியின் கல்வி கலை கலாச்சார பிரிவினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்நிகழ்வில் ஆலையடி வேம்பு கல்வி கோட்டத்தில் பல துறைகளிலும் சித்தியடைந்து பல்கலைக்கழகத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட 72 மாணவர்கள் கிராமிய வீதிகள் ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தன் அவர்களால் வாழ்த்தி கௌரவிக்கப்பட்டனர்.
எதிர்காலத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டு எதிர்காலத்திலே வெற்றிகளை பெற்று அமர்ந்திருக்கிற மாணவர்களே, நீங்கள் கல்வியிலே முதலாவது படியை தாண்டி பல்கலைக்கழகம் செல்ல உள்ளீர்கள். எங்களுடைய பெற்றோர்கள் மூதாதையர்கள் வாழ்ந்த மண்ணை பெருமைப்படுத்தி உயர்ப்பிக்க வேண்டும். அதற்கு நீங்கள் செயலாற்ற வேண்டும். உங்களுடைய திட்டமிடலும் அரசியல் முடிவுகளும் மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தும். எம்மினம் அறிவிலையும் செல்வத்திலையும் வைத்திருக்க வேண்டும். எல்லா கிராமத்துக்கும் ஆசிரியர் போட்டார். இப்ப பிரச்சனை 35 பிரைமரி டீச்சர் இல்ல, அதை நான் போட்டு தரோம். இப்படி ஒரு தீர்மானம் எடுக்க முடியாத ஒரு சமூகமாக இருந்தது. கிழக்கு மாகாணம் என்பது தமிழர்களுக்குரியது என்றால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக கிழக்கு மாகாண மக்களுடைய ஆணையை பெற வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் அதற்கான ஏனைய கட்சியில் எந்த திட்டமிடலை செய்யவில்லை. அது ஒரு அங்கமாகத்தான் நாங்கள் இந்த ஆலயங்கள் வந்து இன்று பேசிக் கொண்டிருக்கிறேன். இது எங்கள் அரசியல் கட்சியுடைய கடமையாக இருந்தாலும் இதனூடாகவும் மக்கள் மயப்படுத்தப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பதில் விருப்பம். கிழக்கு மாகாணம் கிழக்கு மாகாணமாக இருக்க வேண்டும். கிழக்கு தமிழர்களுடைய எதிர்கால தலைவிதியை மாற்ற வேண்டும் என்று புறப்பட்ட ஒரு அரசியல் இயக்கம் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்ற அடிப்படையிலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை அம்பாறையும் திருகோணமலையும் பலப்படுத்தி ஒட்டுமொத்த கிழக்கு மாகாணத்துடைய நாளைய தலைவிதியை நாங்கள் நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம்.
அத்தோடு சம்மாந்துறை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தமிழர் பிரிவு 4 மற்றும் மட்டக்களப்பு புத்தரவை 2 ஆகிய கிராம அலுவலகர் பிரிவுக்குட்பட்ட கோரக்கோவில் உதயபுரம் கிராம மக்களால் கோரக்கர் தமிழ் மகாவித்தியாலய மண்டபத்தில் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்த மக்கள் சந்திப்பிலும் ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன் பங்கேற்றிருந்தார். இதன்போது தமது கிராமங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நில அபகரிப்புகள், நிர்வாக புறக்கணிப்புகள் உள்ளிட்ட தாம் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் ராஜாங்க அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டிருந்தது. மேலும் பாடசாலைகளில் நிலவும் வளப்பற்றாக்குறைகள் தொடர்பிலும் ஏனைய கிராமிய உட்கட்டுமான தேவைகள் தொடர்பிலும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. இதன்போது குறித்த விடயங்கள் தொடர்பில் தாம் கவனம் செலுத்துவதாகவும் முடியுமானவரை மக்களால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் தொடர்பில் முனைப்பான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இந்நிகழ்வில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பூவாலப்பிள்ளை பிரசாந்தன், பிரதம பொருளாளர் ஆவண்ணா தேவராசா, பிரதிச் செயலாளர் சந்திரகுமார், இளைஞரணி செயலாளர் சானா சுரேஷ்குமார், கல்விகலை கலாச்சார செயலாளர் மணிசேகரன், தொழிற்சங்க செயலாளர் தியாகராஜா, மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் அருண் திருநாவுக்கரசு உட்பட அம்பாறை மாவட்டத்தில் உள்ள வலயக்கல்வி பணிப்பாளர்கள், பாடசாலைகளின் அதிபர்கள், ஆசிரியர்கள், கிராம சேவகர்கள், ஆலயங்களின் பரிபாலன சபை நிர்வாகிகள், பெற்றோர்கள், மாணவர்கள், அம்பாறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் முக்கியஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.